டைனோ கதைகளுக்குள் நுழைவோம். கதை எடுத்து கொடுங்க. கதை எங்கே இருக்கு? ஃபேண்டாஸ்டிக். இந்த எபிசோடில் கதையை நமக்கு வழங்குபவர் டயானோ. டயானோ வழங்கியிருக்கிற கதை டயானோவின் நடனம். இந்த டயானோ சின்ன வயசில் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்களாம். இவங்க சின்ன வயசு ட டைனோசர் தானே, அதனால் அவங்களுக்கு நடனம் ரொம்ப நல்லா ஆட வரும். நீங்கள் நடனம் ஆடுவீங்களா?
பரதநாட்டியம்.
பரதநாட்டியம், very good. நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்களா? சூப்பர். இவங்க எல்லாருமே நடனம் ஆடக்கூடிய குட்டீஸ். அதே மாதிரி தான் அவங்களும் இருந்திருக்காங்க. ஆனால் எல்லாருமே ஐயய்யா இப்படிலாம் டான்ஸ் ஆடுறியே, இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு பதிலாக ஒழுங்காக வேட்டையாடி கற்றுக்கோ, நீ வேட்டையாடாமல் போனால் உன்னைய மற்றவங்க வேட்டையாடிடுவாங்க அப்படின்னு பயங்கரமாக திட்டியிருக்காங்க. ஆனால் அவங்க அதை பற்றி கவலையே படலை. ஒரு நாள் காட்டில் இவங்க ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் பொழுது பல வகையான பூச்சிகள் எல்லாம் அங்கே இருக்கிறத பார்த்தாங்க. அதில் ஒரு தேனி சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இவங்க கிட்ட, நான் நீங்கள் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுறீங்களே அப்படின்னு பேச ஆரம்பிச்சுது. அவங்களோட சேர்ந்து இந்த டயானா அப்படியே கூட டான்ஸ் ஆடிக்கிட்டே போய் ஒரு பிரம்மாண்ட தேன் கூட பார்த்தாங்க. தேன் கூடுகளை தேனீக்கள் எப்படி கட்டும், எப்படி இந்த தேனீக்கள் செடி செடியாக போய் அழகாக அங்கிருந்து மகரந்தங்களை எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து தேனாக மாற்றுது. ஆக்சுவலி பூக்களுக்குள்ள தேன் இல்லை, தேனை தேனாக மாற்றுவது நம்ம தேனீக்கள் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லை, இந்த தேனீக்கள் எவ்வளோ அழகாக அங்கே போய் அவங்களால அதை செய்ய முடியுது, எப்படி செய்யறாங்க, என்ன மாதிரி அதுக்குள்ளே தேனையெல்லாம் உள்ளே போட்டு வைக்கிறாங்க, இது எல்லா வித்தையையும் கற்று ரசித்து கொண்டு திரும்பி வந்து இந்த டயானா தான் அப்பா அம்மா கிட்டையும் டைனோ கிட்டையும் தன் நண்பர்கள் கிட்டையும் அழகாக தேனீக்களுடைய கதையை சொல்லுச்சு. நமக்கு ஒரு திறமை இருந்தால் அது நமக்கு நட்புகளை கொண்டு வரும், நிறையா பேருடைய நேசத்தை கொண்டு வரும், நம்மை அது இன்னும் அறிவில் வளர்த்து விடும். எனவே திறமைகளை வளர்த்து கொள்வோம். இதான் இன்னைய கதை. ஓகே, இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போகலாமா? கேள்வி எங்கே இருக்கு பாருங்க. இதோ இருக்கு கேள்வி. புவி, இந்த பூமியில் இருக்கிற மனுஷங்க எல்லாரும் சேர்ந்து குதிச்சா, உங்களுக்கு குதிக்க தெரியுமா? குதிங்க பார்ப்போம். எல்லாரும் சேர்ந்து குதிச்சா இந்த பூமி நவுந்துருமா? இதுதான் கேள்வி. அனைத்து மனிதர்களும் சேர்ந்து ஒரே நேரத்தில் குதித்தால் பூமி நகர்ந்து விடுமா? நகராது. உனக்கே தெரிஞ்சிருக்கு, வெரி குட். இந்த பூமி நகராது. ஏன்? எல்லா மனிதர்களும் பலமுறை குதித்தாலும் பூமி நகராது. அதை பூமி உணரக்கூட உணராது. ஏனென்றால் the collective force of the jump is negligible compared to the earth mass. இந்த பூமியினுடைய மிகப்பெரிய அந்த நிறை, அந்த நிறையோடு ஒப்பிடும் பொழுது இந்த மனிதர்களினுடைய எடை ஒன்றுமே இல்லாதது. ரெண்டாவது, நியூட்டனுடைய மூன்றாவது இயக்க விதி என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு விசை நீங்கள் குதிக்கிறீங்கன்னா உங்களை எதிர்த்து புவியீர்ப்பு விசை இன்னும் அதிகமாக செயல்படும். எனவே பூமி அசையாது, அப்படியே தான் இருக்கும். பூமி அதை உணரக்கூட உணராது என்பதுதான் இந்த கேள்விக்கான விடை. இப்போ நம்ம இந்த எபிசோடை க்ளோஸ் பண்ணிக்கலாமா? Thank you சொல்லிடுவோமா? Thank you.